அன்பார்ந்த எங்களுடைய விசாகம் அனுஷம் கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் இந்த விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குது? பொதுவாக பார்த்தோம்னா ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் பயிற்சி ஆகிட்டு தான் இருக்குது. அதனால தான் இந்த மாத ராசி பலனே போடுறது. ஐந்து கிரகங்கள் மாதத்துக்கு எப்படியும் மாறும். அந்த அஞ்சு கிரகத்தில் பொதுவாக நாலு கிரகங்கள் தான் வருஷக்கணக்கில் மாறுறது. ஐந்து கிரகங்கள் மாதத்தில் மாறும். அப்போ ஐந்து கிரகங்களுடைய பார்வைகள் இருக்கிற இடம் அப்படிங்கிறது முக்கியமாக கருதப்படுது. அதனால தான் மாத ராசி பலன்களை பார்க்குறோம். அப்போ இந்த ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா விருச்சிக ராசி என்ன பலன்கள் பார்த்தா, கடந்த ஆண்டெல்லாம் ரொம்ப கஷ்டத்தில் சிரமத்தில் இருந்த தங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்கு ஆவணி மாதம்னா அது ஏதாவது ஒரு விடிவு காலம் பிறக்குதா அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பார்க்கும் பொழுது ராசிக்கு பதினோராம் இடத்துல ராசிநாதன் மிகச்சிறப்பு. பதினோராம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் ராசிநாதன் செவ்வாய் அங்கே இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு அபரிமிதமான யோகம்தான். அது மிகச்சிறப்பு. அது பூமி வாங்கலாம், புதுசாக இடம் வாங்குவீங்க, நீங்கள் வேண்டாம்னாலும் விடாது, எப்படியோ ஒரு கடன் வாங்கினாச்சும் அந்த இடத்த வாங்கி போட்டுருவீங்க விருச்சிக ராசிக்காரங்க. அதாவது இடம், மனை, வீடு, விவசாய நிலங்கள் இதெல்லாம் வாங்கலாம். தோட்டங்கள் அமைக்கலாம், உபவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய தோட்டம் அமைக்கலாம். வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பூமி சம்பந்தமான தொழில், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, புரோக்கேஜ் பண்ணக்கூடியவர்கள், கால்நடை பராமரிப்புத்துறை, உணவு ஹோட்டல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, டீ ஷாப், பேக்கரி, உணவு தின்பண்டங்கள் தயாரிக்கிறவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், உணவு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு யோகம். அதே மாதிரி மருத்துவத்துறை, மருத்துவமனை நிர்வாகம், மருத்துவமனையும் வச்சு நடத்துகிறவங்க, மருத்துவர்கள், செவிலியர்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மருத்துவ கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், இவங்களுக்கும் சிறப்பு. செவ்வாய் தான் அதுக்குள்ள அதிபதி. லாபஸ்தானம் ராசியாதிபதி இருக்கிறதுனால இதெல்லாம் யோகம். தொல்லியல் துறை, ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், போர்வெல், பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய தொழில் பண்ணக்கூடியவர்கள், சுரங்கங்கள், இதில் வேலை செய்யக்கூடியவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே மிகச்சிறப்பான ஒரு யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். இருந்து வந்த கடன் தொல்லைகள் அறவே விலகும். இந்த மாதத்தில் கடன் தொல்லைங்கிறது உங்களுக்கு இருக்காது. பத்தாம் இடத்துல சூரியன் கேது மிகச்சிறப்பு. அரசு பணியாளர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். சூரியன் சூரியன் வீட்டில் ஆட்சி, பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். இப்போ கண்டிப்பாக விருச்சிக ராசியில் பிறந்து இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதி கவர்மெண்ட் ஜாபுக்காக காத்துன்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு உண்டான ஆணைகள், பணி நியமன ஆணைன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவர்மெண்ட் ஜாபுக்கு வாய்ப்பு உண்டு. கேதுவும் கூட இருக்கிறதுனால பெரிய பதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி ஏற்கனவே அரசாங்க பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் எல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கும். கூட கேதுவும் இருக்கிறதுனால வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. அரசியல்வாதிகளுக்கும் பெரும் செல்வம் பெரும் செல்வம் ஏற்படும், பெரிய பதவி உண்டாகும். அரசியலில் ஜெயிச்சு காமிக்கலாம், அந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகுது.
அதே மாதிரி கேது இருக்கிறதுனால சட்டத்துறை, காவல்துறை, இராணுவம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ் மீடியா இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க, இயல் இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, கேளிக்கை, விளையாட்டுத்துறை இதில் இருக்கிறவங்களும் சிறப்பாக இருக்கலாம் இந்த மாதத்தில், கவலை இல்லை. ஒன்பதாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை, அதுவும் யோகம். இந்த மாதம் இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கைங்கிறது எல்லா ராசிக்குமே நன்மையை கொடுக்கக்கூடியது தான். அதுவும் ஒன்பதாம் இடத்துல அமையிறதெல்லாம் மிகச்சிறப்பு. கல்வித்துறை சிறந்து விளங்கும், தனியார் துறை, நிதி நிறுவனங்கள், அதே மாதிரி ஒரு கணக்கு வழக்கு பார்க்கறது, ஒரு தனியாரில் ஆடிட்டிங் பண்ணுறது, accountant, advocates, I T company, engineering பண்ணுறவங்க, இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க, சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள், எழுத்து, வசனம், பேச்சு, இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களாம் சாதிக்கலாம். அதே மாதிரி வியாபாரிகள், சிறு வியாபாரிகள், பெரிய வியாபாரிகள், என்ன வியாபாரம் பண்ணாலும் சரி அவங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். ஜவுளித்துறை சிறந்து விளங்கும். சுக்கிரன் இருக்கிறதா அவர் தான் அதுக்கு அதிபதி. பட்டு, பஞ்சு, பருத்தி, நூல், ஜவுளி, உலோகத் தொழில், இரும்பு, பி ஈயம், பித்தளை, வெள்ளி, தங்கம், இந்த மாதிரி மூல இது மூலப்பொருளாக வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு. வங்கித்துறை, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், அதில் பணியாற்றுறவங்களுக்கும் ஆவணி மாதத்தில் மிகச்சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது உண்டாகுது. எட்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால, கலத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், பிரிவு இப்படியெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். தேவையில்லாத தொல்லைகள், வீண் விரயங்கள் இப்படியெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டாகுது. ஏழாம் இடத்துல ஒன்றுமில்லை, ஆறாம் இடத்துலையும் ஒன்றுமில்லை, ஐந்தாம் இடத்துல சனி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது உண்டாகும். தாயார் தகப்பனார் வழி சொத்துக்களில் பிரச்சனை, சில பேருக்கு இருக்கிற இடத்துல மாற்றம், வேறு இடம் மாறுதல், வேறு வீடு குடிபுகுதல், வாரிசுகளுக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகிறது, அவங்களுக்கு ஏதாவது கஷ்ட நஷ்டங்கள் அவங்களுக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் உண்டாகும். நான்காம் இடத்துல ராகு, அதுவும் இடமாற்றத்தை தான் கொடுக்குது. உடல்நலக் கோளாறு, நரம்பு சம்பந்தமான கோளாறு, தலை சம்பந்தமான கோளாறு, கண், வயிறு இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குது. கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசம், தேவையில்லாத பழக்க வழக்கங்களால் இருக்கிறதை இழக்கிறது, புதிதாக ஒரு தேவையில்லாத நட்பு தொடர்பு, அதனால் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறத உண்டாக்கிக்கிறது, இதெல்லாம் இந்த ராகு ஏற்படுத்துவார். ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாக விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துட்டாலே இந்த மாத பலாபலன்களில் ஒரு எண்பத்தைந்து சதவிகித நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவங்களுக்கு எண்பது சதவிகித நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, அனுகூலமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.